ஆஹா, என்ன ஒரு இனிமையான காலை பொழுது! எவ்வளவு அழகான பறவைகள், எவ்வளவு அழகான சூரியன், என்ன ஒரு அருமையான காற்று, எவ்வளவு அழகான குளம். அந்த குளக்கரையில் யாரோ ஒரு சிறுவன் இருக்கிறானே, அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறானா? ஐயையோ, இந்த குளத்தில் தானே இந்த கதையின் குட்டி கதாநாயகன் இருக்கிறான். புழுவுக்கு ஆசைப்பட்டு அவன் தூண்டிலில் மாட்டிக்கொள்வானோ? உள்ளே சென்று பார்ப்போமா? இதோ நம் கதாநாயகன்.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிடலாமா?
சரி வா, இரை தேட போலாம்.
ஐ, நல்ல உணவு கிடைத்து விட்டது. அம்மா, நான் அதை பிடித்து சாப்பிடட்டுமா?
சற்று பொறு செல்லமே, இது போன்ற புழுவை நான் இந்த குளத்தில் இதுவரை பார்த்ததில்லை. கொஞ்சம் பக்கத்தில் சென்று பார்ப்போம் வா.
இந்த புழு எதிலோ மாட்டிட்டு இருக்குமா?
ஆமாண்டா கண்ணே, இதுதான் தூண்டில். இதை கவனிக்காம சாப்பிட்டிருந்தா நீ தூண்டிலில் மாட்டியிருப்பாய். எனவே எதிலேயும் அவசரப்படாம பெரியவங்க சொல் கேட்டு நடக்கணும்.
சரி அம்மா, இனிமே நானும் உங்களை போலவே புத்திசாலித்தனமா கவனமா இருப்பேம்மா. உங்க பேச்ச தட்டாம நடப்பேம்மா.
பார்த்தீர்களா குழந்தைகளே, ஒரு புதிய செயலை செய்யும் போது பெரியோரின் துணையுடன் தான் அதனை தொடங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டீர்களா?